ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தமிழ்நாட்டுல திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சி அமைப்பாங்க. கடந்த 10 வருடமாக தான் அதிமுக ஆட்சி அமைச்சிருந்தாங்க. இப்ப திமுக ஆட்சி மாறி இருக்கு. எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்கள் அதிகாரத்துக்கு புறம்பாக லஞ்சத்தை வாங்கி குவிக்கிறதும் சொத்துக்களை வாங்கி குவிக்கிறதும் நடந்துகிட்டு இருக்கும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனேயே லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அந்த முன்னாள் அமைச்சர்கள் மேல வழக்கு பதிவாங்க, விசாரணை நடத்துவாங்க, ஆதாரங்களை திரட்டுவாங்க, நீதிமன்றத்தில் போய் வாதாடிக்கிட்டு இருப்பாங்க. திருப்பி ஆட்சி மாற்றம் நடந்த உடனேயே ஆதாரங்கள் இல்ல, சாட்சியங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு விடுவிச்சிருவாங்க.
அதே லஞ்ச ஒழிப்புத்துறை.
ஆமா, இது வந்து ரிப்பீட்டாவே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்னு மக்கள் மனசுல எல்லாம் தோண்டிட்டு இருக்க ஒரு கேள்விதான்.
ம்.
அதுதான் ஒரு செக் வச்சாரு நீதியரசர், உயர் நீதிமன்ற நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ். அவர் என்ன பண்ணாரு, இன்னாள் அமைச்சர்கள் இப்போ வந்தவனே முடிச்சு வைக்கப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு எல்லாத்தையும் வந்து எடுத்தார், தூசி தட்டி எடுத்தார். KKSSR Ponmudi. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர்களுடைய வழக்கையும் அவர் எடுத்துட்டு தான் இருந்திருக்காரு.
ம்.
இப்ப பொன்முடி எடுத்து போனோம். பொன்முடி வந்து அமைச்சரா இருந்தப்ப சொத்து அதிகமா வாங்கி குவிச்சிருக்காரு, அவர் பேர்ல, அவர் மனைவி பேர்ல, அவர் சம்மந்தப்பட்ட பேர்லன்னு சொல்லிட்டு விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வழக்கு பதிவு பண்றாங்க, ஆதாரங்களை திரட்டுறாங்க, விழுப்புரம் நீதிமன்றத்துல வாதிடுறாங்க, அப்புறம் உயர் நீதிமன்றத்துக்கு வராங்க. விழுப்புரத்துல பண்ணா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற வேலூர் நீதிமன்றத்துக்கு மாத்துறாங்க. வேலூர் நீதிமன்றம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே கடந்த ஜூன் மாசம் தான் வந்து சொத்து குவிப்பு வழக்குல ஆதாரங்கள் இல்லை, போதிய ஆதாரங்கள் இல்லைங்கிற அடிப்படையில அமைச்சர் பொன்முடி அவருடைய மனைவி எல்லாத்தையும் வந்து விடுதலை வந்து பண்ணியிருந்தாங்க. இப்ப இதை பார்த்துக்கிட்டு இருந்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் இது என்ன தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க ஆட்சி வந்த உடனே சொல்லிட்டு ஜூம் மோட்டோவா எடுத்து அந்த வழக்குகளை வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப இந்த வழக்கை நீங்க எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையே அவர் முன்னாடி வந்து வாதிட்டு இருக்காங்க.
ஓ.
ஜூன் மாசம் தான் தீர்ப்பு வந்திருக்கு, நாங்க மேல்முறையீடு நாங்க போலான்னு தான் இருந்தோம், அதுக்குள்ள நீங்களே சூமோட்டோவா எடுத்துக்கிட்டா எப்படி? அது இல்லாம உயர்நீதிமன்ற பதிவுத்துறை விளக்கத்தையும் நீங்க வந்து கேட்டிருக்கோம், அதையும் கேட்கவே கிடையாது, அதனால வேறு நீதிபதிக்கு நீங்க மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டே வந்து முறையிட்டு இருக்காங்க.
ம்.
தலைமை நீதிபதிக்கு நாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அரசாங்க தரப்புல இருந்து வந்து சூமோட்டாவா எடுத்துக்கிட்டா நீங்களே எப்படி விசாரிக்க முடியும், வேறு நீதிபதிக்கு தான் மாத்தணும்னு சொல்லிட்டு அரசாங்க தரப்புல இருந்தும் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு ஆனந்த் வெங்கடேஷ் அவருக்கு.
ம்.
இப்ப அந்த வழக்கை வந்து ஒரு வாரம் தள்ளி விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ்.
ஓகே. அவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு வழக்குமே இன்னைக்கு 2 வழக்குகள் வந்திருக்கு. ஒண்ணு வந்து முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவங்க வந்து 2001-6 சமூக நலத்துறை அமைச்சராக இருந்தப்ப சொத்து அதிகமாக குவிச்சிட்டாங்கங்கிற வழக்கு, அதுல இருந்து அவங்க விடுவிக்கப்பட்டிருந்தாங்க அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்.
ம்.
அதே மாதிரி இப்ப அமைச்சரா இருக்கிற ஐ. பெரியசாமி அவர் வந்து வீட்டு வசதித்துறையில வீடு ஒதுக்கீடுல மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிற வழக்கு, அதுல இருந்து அவருமே விடுவிக்கப்பட்டிருந்தாரு. அந்த 2 வழக்குமே இப்ப தாமாக முன் வந்து எடுத்திருக்கிறாரு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி.
ம்.
அவர் இந்த வழக்கை விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை இந்த மாதிரி நான் வழக்குகள்லாம் எடுக்கிறதுனால என்னை வில்லனா பாக்குறாங்க, இங்க சிஸ்டமே சரியில்லை. ஏன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒரே பேட்டர்னை தான் ஃபாலோ பண்ணி எல்லாருமே இந்த மாதிரி விடுவிக்கிறாங்க. அவங்க ஒரு அரசியல் கட்சி போல செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி குமுறி இருக்காரு. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ரொம்ப சரியா செயல்படலைங்கிறத அழுத்தமாவே பதிவு பண்ணியிருக்காரு இன்னைக்கு.
ஆமா, அதே மாதிரி கீழ் நீதிமன்றங்களும் சரியா செயல்படலைங்கிறாரு.
ம்.
ஆண்டவனால காப்பாற்ற முடியாது போல இருக்கேங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்திருக்காரு அவரு.
ஆமா, கீழமை நீதிமன்றங்கள்ல என்ன நடக்குதுன்னே புரியல, நீதித்துறையை காப்பாத்தணும்னா ஆண்டவனாலே கஷ்டங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஸோ இந்த வழக்குகள் இப்போ வளர்மதியும் அந்த வழக்கு வளையத்துக்குள்ள வந்திருக்காங்க. இன்னும் சில முன்னாள் அமைச்சர்களும் தாமாக முன்னெடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது.
ஆமா, நமக்கு தெரிஞ்சு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மட்டும்தான் சொத்து குவிப்பு வழக்குல தண்டனை பெற்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் யாராவது சிக்கிருக்காங்களா பாரு.
ஆமா.
எல்லாருமே அபிடவிட்ல பாக்குறப்ப நமக்கே தெரியுது, 5 வருஷத்துக்கு முன்னாடி சொத்து கம்மியா தான் இருந்திருக்கு, அதுக்கு பிறகு பல மடங்கு அதிகரிச்சிருக்கு.
ம். அதிகரிக்கும். ஆனா அஃபிடவிட்டை தாண்டி நிறைய வச்சிருக்கிறாங்கிறதுமே இங்க குற்றச்சாட்டா தான் இருக்கு.
ஆமா, அவங்க பேர்ல வச்சுக்க மாட்டாங்கல்ல, தம்பியுடைய பேர்ல, தம்பியுடைய சம்சாரத்து பேர்ல.
ம். தம்பி. ஆமா, இப்ப அவரே வந்து உள்ளதான் இருக்கிறாரு. அமலா இல்ல அவரு இல்ல அவரை பத்தி ஒரு நியூஸ் இருக்கு, அதனால நான் எடுத்தேன்.
நான் பொதுவா தான் சொன்னேன், நீ உடனே தம்பின்னு நீ வந்து ஒரு ஆளை குறிப்பிடுற,
என்னன்னா செந்தில் பாலாஜி இருக்காருல்ல, அவரு தரப்புல இருந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, ஜாமீன் மனு.
யாருங்கிறத சொல்லிடு.
சென்னை அந்த முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல வந்து இப்ப தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஜாமீன் வந்து எங்களால விசாரிக்க முடியாது, எங்களால விசாரிக்க முடியாதுன்னு உயர் நீதிமன்றம் வரையும் போய் திருப்ப இப்ப இங்கேயே வந்திருக்கு முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல. ஸோ ஜாமீன் கிடைக்குமா என்னன்னு அவங்க லிஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். அந்த வழக்கை விசாரிக்கும் போது தான் தெரியும்.
ஆனா நம்ம நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்து பார்த்துருக்கோம், பட் ஜாமீன் கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி இவ்வளவு நீதிமன்றத்துல வழக்கு நடந்ததை இப்பதான் நம்ம முதல் முறையா பாக்குறோம்.
ம். ஆமா, அங்கங்க.
நீதிமன்றங்கள் பல விசித்திர வழக்குகளை பார்த்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு கலைஞர் வசனம் தான் நமக்கு ஞாபகம் வருது.
ஆமா.
அப்புறம் வந்து இந்த வழக்குகளை பத்தி பேசுறப்ப ஒரு முக்கியமான வழக்கு வந்து உயர்நீதிமன்றம் வந்து நேற்று நடந்திருக்கு.
ம்.
டி நகர்ல கிரிஜா அப்படிங்கிறவங்க வந்து அப்துல் அஜீஸ் தெருவோட வீடு வச்சிருக்காங்க. அந்த வீட்டுல 2017ஆம் ஆண்டு திமுகவுடைய வட்ட செயலாளர் ராமலிங்கம் ஒருவர் குடியேறியிருக்காரு.
ம்.
வாடகை வீட்டுல குடியேறணும் என்ன பண்ணணும்?
வாடகை கொடுக்கணும்.
கொடுக்கல 2017ல.
எப்ப குடியேறி இருக்காரு? 17ல ஆட்சியில கூட இல்ல, அப்பவே அவர் கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்காரு.
ஆமா, அப்புறம் வந்து காலி பண்ண சொன்னா என்ன பண்ணணும்? ஓனர் காலி பண்ண சொன்னா காலி பண்ணணும்.
ம்.
ரெண்டுமே பண்ணவே இல்லை. இத்தனையும் கிரிஜாங்கிறவங்க ரொம்ப வயசான மூதாட்டி.
ம்.
அவங்க வந்து பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசியில் வந்து நீதிமன்றத்தை நாடிருக்காங்க. எந்த நீதிமன்றம்? உச்ச நீதிமன்றத்தையே போயிருக்காங்க அவங்க, உயர் நீதிமன்றத்தை தாண்டி.
ஓஹோ. ஆ.
உச்ச நீதிமன்றம் வந்து உடனே வந்து பாக்கியை செட்டில் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லி அமைச்சிருக்காங்க. அப்பயும் வந்து ராமலிங்கம் பண்ணவே இல்லை. ஒரு வட்டச்செயலர் பாத்தியா இல்லையா?
ம்.
அப்புறம் திருப்பி நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு சொல்லிட்டு அதே மூதாட்டி கிரிஜா வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காங்க. அதை விசாரிச்ச நீதிபதி வந்து 48 மணி நேரத்துல காவல்துறை உதவியோடு அந்த ராமலிங்கத்தை வீட்டை காலி பண்ண வைக்கணும், அதே மாதிரி பைசலும் பண்ண வைக்கணுங்கிற மாதிரி அடுத்ததும் அந்த கிரிஜா தரப்புல இருந்து முறையிட்டிருக்காங்க.
ஓகே.
ஆனா பாத்தீங்களா இல்லையா, ஒரு வட்ட செயலாளர், அதுதான் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வீடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க பல இடங்கள்ல.
ஆமா, பதவி வந்து ஒரு வட்டச் செயலாளருக்கு இந்த அதிகாரம் இருக்கு அப்படிங்கும்போது மாவட்ட செயலாளர், அதுக்கப்புறம் அதுக்கு மேல உள்ள பதவிகள்லாம் என்னென்ன பண்ணுவாங்கங்கிறது யோசிச்சே பார்க்க முடியல.
ஆமா ஆமா, சில வீட்டு ஓனர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறதே நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
காலி பண்றப்ப நிறைய பணத்தை வந்து புடிச்சிட்டு கொடுக்கறது, ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, வீட்டை நல்லா பார்த்துப்பாங்க.
ம்.
அவங்கள வந்து ரொம்ப அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறத புடிச்சிட்டு கொடுக்கறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
பட் இந்த மாதிரி ஓனர்களும் இருக்காங்க, பாவப்பட்டு வீடை கொடுத்துட்டு காசு வாடகையும் கொடுக்கறதுல ஏமாத்தினும் போயிடுறாங்க.
ம்.
சனாதனம், இதை பத்தி தான் நேஷனல் மீடியா டெய்லி விவாதமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சனாதனம் நேற்று வந்து ஆராசா HIV மாதிரி சனாதனம்னு சொல்றது இன்னும் பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இன்னும் உதயநிதி பேசுனதே இன்னும் ஓயவே இல்லை. மோடி டாஸ்க்லாம் கொடுத்துருக்காரு எல்லா அமைச்சர்களுக்கும், போய் சனாதனத்தை இந்தியா முழுவதும் வந்து பேசுங்கள், சனாதனத்தை எதிர்த்து பேசுறோம் நம்ம எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்த சமயத்துலதான் ஆ ராசா HIV மாதிரி சனாதனம்ங்கிறத பேசினாரு.
ம்.
இது வந்து இந்தியா கூட்டணியில வந்து மாற்று கருத்துக்கள்லாம் வந்துகிட்டே இருந்தது. ஏன்னா உதயநிதி பேசின போய் மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் அரசியலுக்கு இப்பதானே புதுசா வந்திருக்காரு, சிறியவர், போக போக கத்துப்பாருன்னு சொல்லிட்டு இன்டைரக்டா விமர்சனம் பண்ற மாதிரி தான் அது.
ம்.
அதே மாதிரி உத்தவ் தாக்கரே அந்த சிவசேனா ஆல்ரெடி தெரியும் அவங்க என்ன நிலைப்பாடுங்கிறது. இப்ப நேற்று ஹெச்ஐவின்னு சொன்னதுனால காங்கிரஸ் தரப்புல இருந்து கண்டனம் தெரிவிக்கல, பட் இந்த கருத்துக்கள் உடன்பாடு கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் வந்து பின்வாங்கியிருக்காங்க. இதை யார் வந்து சொல்லியிருக்காருன்னா பவன் கேரா, காங்கிரஸ் கட்சியுடைய ஊடக மற்றும் விளம்பர பிரிவு தலைவர், அகில இந்திய தலைவரே வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆமா, ஆனா திமுக சனாதனத்தை பத்தி எதிர்த்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, ஒன்னே ஒண்ணுதான் வந்து இப்ப நேற்று வந்து ஆராசா பேசியிருக்காரு.
ஆமா.
ஆராசா இப்ப வந்து ஊட்டி அந்த நீலகிரி தொகுதியில எம்பியா இருக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு அவரு? பெரம்பலூர்ல இருந்தாரு அவரு. பெரம்பலூர் பொது தொகுதி ஆக்கப்பட்ட உடனே 10 வருஷம் அங்கதான், அந்த 10 வருஷம் 12 வருஷம் அங்கதான் இருந்தாரு. பொது தொகுதி ஆக்கப்பட்ட உடனே இதுக்கு நீலகிரி வரணும்? ஏன்னா தனி தொகுதியா மாத்தணும்னே இங்க வர்றாங்க.
ம்.
திமுக யாருக்காவது தனி தொகுதி பொது தொகுதியில பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா?
ஆமா, அதேதான் சீமானும் சொல்றாரு. நீங்க முதல்ல இந்த சனாதனத்தை பேசுறதுக்கு முன்னாடி பொது தொகுதியில தலித் ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
இந்த சனாதனம் அப்படிங்கிற பேச்சு இருக்குல்ல, இதுல வந்து சித்தராமையா கர்நாடக முதலமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருவேளை உதயநிதி பேசுனது உங்களுக்கு தவறா தோணுச்சுன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, அதை விட்டுட்டு பிரதமர் வந்து அமைச்சரவை கூட்டத்துல இதை பத்தி பேசுறதா, சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டு அமைச்சர்களை போய் பதிலடி கொடுங்கன்னு சொல்றதா, இது வந்து தவறு, வாபஸ் வாங்கணும் பிரதமர் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம்
அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு விஷயத்தையும் சித்தராமையா பேசுனது ஒரு சர்ச்சையா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த மாதிரி கேரளாக்கு போயிருந்தேன், போனப்ப இந்த கோயிலுக்குள்ள போகணும்னா நீங்க சட்டையை கழட்டணும்னு சொன்னாங்க. இல்ல நான் வெளியே இருந்தே கும்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அங்க வந்து ஒரு சிலரை தான் சட்டையை கழட்ட சொல்றாங்க, கடவுளுக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தானே, எதுக்கு இப்படி மனிதாபிமானமற்ற செயல்லாம் பண்றீங்க, எதுக்கு சட்டையை கழட்ட சொல்றீங்க, அதனாலதான் நான் உள்ளே போல வெளியே இருந்தே சாமி தரிசனம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஸோ இந்த சனாதனத்தை வச்சு நிறைய டாபிக்ஸ் போயிட்டே இருக்கு. அதே மாதிரி யூபியோட முதல்வர் யோகி ஆதித்யநாத் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ராவணன், பாபர், அவுரங்கசீப் இவங்களாலே சனாதனத்தை ஒழிக்க முடியல, இப்போ வந்தவங்களாம் ஒழிச்சிருவாங்களாங்கிற மாதிரி அவர் ஒரு பேச்சு வந்து பேசியிருக்காரு.
ம் ம்
இன்னொரு விஷயம், இந்த கர்நாடகா பத்தி பேசணும்ல, சித்தராமையா, அங்க வந்து பாஜகவும் மதச்சார்பற்ற ஜனதா தளமும் கூட்டணி அமைச்சிருக்காங்க.
ம்.
கூட்டணி அமைச்சது கூட பரவாயில்ல, சீட்டெல்லாம் ஒதுக்கிட்டதா வந்து எடியூரப்பா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி முன்னாள் பிரதமர் தேவகவுடாவும் பிரதமர் மோடியும் சந்திச்சுக்கிட்டாங்க, அதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நாங்க வந்து 4 சீட்டு வந்து ஒதுக்கப்படுங்கிற மாதிரி தலைமை சொல்லியிருக்காங்க மாஜாதாவுக்கு, அதாவது மதச்சார்பற்ற ஜனதா தளத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதனால குமாரசாமி வந்து ஓகே கூட்டணியில தான் நிக்க போறோம்னு அதுக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாராம்.
அப்ப 24 சீட் வந்து பிஜேபி நிக்க போகுதாங்க. ஆமா.
ஆமா, இன்னும் வேற சின்ன சின்ன கட்சிகள் ஏதாவது சேர்க்கிறாங்களான்னு தெரியல, சேர்த்தாலும் அவங்கெல்லாம் சீட்டு கொடுப்பாங்களான்னு தெரியல.
ஆனா என்னன்னா, குமாரசாமி ஆட்சி கலைச்சதே பிஜேபி தான். அவரு கூட இப்ப கூட்டணி வச்சிருக்காரு.
அது ஆமா, அவரு கூட்டணி வச்சு 38 சீட்டோ 40 சீட்டோ ஜெயிச்சப்பயே முதல்வர் ஆனாரு கர்நாடகால.
அதான் அது அரசியலுங்கிறது, சந்தர்ப்பவாத அரசியலுங்கிறது இதுதான்.
அதனால அவங்க அந்த கால்குலேஷன்ல தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து காங்கிரஸ் பத்தி என்னன்னா, நேத்தோட அந்த பாரத் ஜோடோ யாத்திரை ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு.
ம்.
ஸோ அதனால ராகுல் காந்தி வந்து அவரோட ட்விட்டர் பேஜ்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த பயணத்தை கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு காஷ்மீர்ல இந்த ஸ்ரீநகர்ல முடிஞ்ச வரையும் அந்த பயணத்தை ஒரு ஷார்ட் வீடியோவா போட்டிருக்காரு. இந்தியா ஒன்றுபடும் வரை, இங்கே உள்ள வெறுப்பு மறையும் வரை என்னோட பயணம் தொடருங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ பார்ட் 2க்கு வேற ரெடி ஆயிட்டு இருக்காங்க காங்கிரஸ்.
ம். இந்தியா முழுவதும் 7 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்தது. இடைத்தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு வெளியாகிட்டு இருக்கு. இதுல என்ன ஒரே ஒரு சுவாரஸ்யம்னா, இந்தியா கூட்டணி அப்படின்னு பேர்லாம் வச்சிருந்தாங்க, 3 முறை கூட்டம்லாம் போட்டாங்க. பட் இந்த இடைத்தேர்தலை விட்டு கொடுக்காம அவங்களுக்கு அவங்களே எதிரியா நின்று இருக்காங்க.
ஆமா, நின்றுருக்காங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. இடைத்தேர்தல் சட்டமன்றத்துல நாங்க வந்து இப்ப காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தான் போட்டியிடுறோம் கேரளால, அதை விட்டு கொடுத்தா போட்டியே இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்.
இருந்தாலும் வந்து அங்க அடிச்சுக்கவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கேரளால வந்து அந்த புதுப்பள்ளி தொகுதி உம்மன் சண்டி, அவர் 53 ஆண்டு காலம் அங்க எம்எல்ஏவா இருந்தாரு. அவரோட மகனுக்கே வந்து காங்கிரஸ் வந்து சீட்டு ஒதுக்கியிருந்தாங்க, சண்டி உம்மன். அவர் தான் இன்னைக்கு 37,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு.
ம்.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மக்கள் வந்து ஆளும் கட்சியை தண்டிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்டா விமர்சனம் பண்ணிருக்காங்க.
காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எங்களோட சட்டமன்ற நிலைப்பாடும்பாங்க, நாடாளுமன்றத்துக்கு வேற மாதிரி பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஜார்க்கண்ட்ல வந்து அந்த தும்ரி தொகுதி, அதுல வந்து ஆளும் கூட்டணியான ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அவங்க வந்து லீடிங்ல இருக்காங்க. இன்னும் ரிசல்ட் வரல. இதை தாண்டி யூபியில கோஷி அப்படிங்கிற ஒரு தொகுதியில இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இங்க இடைத்தேர்தல் ஏன் வந்துச்சுன்னா, தாரா சிங்னு ஒருத்தர் வந்து சமாஜ்வாடி எம்எல்ஏவா இருந்தாரு. அவர் சமாஜ்வாடியில இருந்து ரிசைன் பண்ணிட்டு அங்க போனாரு பிஜேபிக்கு. போனது மட்டும் இல்லாம எம்எல்ஏ பதவியுமே நான் ராஜினாமா பண்றேன்னு சொன்னதுனாலதான் அங்க இடைத்தேர்தலே வந்துச்சு. சரி, இடைத்தேர்தலில் வேற யாருக்காவது பிஜேபி சீட்டு கொடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த தாரா சிங்க்கே கொடுத்துருந்தாங்க.
ம்.
ஸோ சமாஜ்வாடி வெர்சஸ் பிஜேபி மாதிரி அங்கே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அதில் வந்து நல்ல லீடிங்ல வந்து சமாஜ்வாடி தான் இருக்காங்க அங்கே.
ம்.
ஆனால் இந்தியா கூட்டணி சார்பில் ஒருத்தரை தான் நிறுத்தியிருக்காங்க. அங்கே காங்கிரஸ் வந்து வேட்பாளர் நிறுத்தலை.
சமாஜ்வாடி சார்பில் அந்த சுதாகர் சிங் அவர் 25,000 வாக்குகள் வித்தியாசத்துல முன்னிலையில இருக்கிறாரு. ஸோ அங்க சமாஜ்வாடி தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி திரிபுரால 2 தொகுதிகள், தன்பூர் அப்புறம் போக்சா நகர், இந்த 2 தொகுதியிலையுமே பிஜேபி கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்டுகளுக்கு திரிபுரால இதுதான் எண்டு, இதுக்கப்புறம் அவங்க வர முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் பிஜேபியில இருந்து வந்திருக்குது.
ம்.
மேற்கு வங்கத்துல துப்குரி அப்படிங்கிற இதுல வந்து ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் 3000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் முன்னிலையில இருக்காங்க. இங்கேயுமே மேற்கு வங்கத்திலையுமே பார்த்தோம்னா காங்கிரஸ் போட்டியிடல, காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட் ஆதரிக்கிறோங்கிற மாதிரி விலகிக்கிட்டாங்க.
ம்.
பட் கம்யூனிஸ்ட் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எதிர்த்து போட்டிட்டா கூட அவங்க சீன்ல இல்லை. ஏன்னா பிஜேபிக்கும் இவங்களுக்கும் தான் டஃப் ஃபைட்டு போயிட்டு இருக்கு.
ம். அது என்ன காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் ஆதரவு தெரிவிச்சிருக்க வேண்டியதானே? ஒரே கூட்டணியில தானே இருக்காங்க. அதானே கம்யூனிஸ்ட் கூட ஆதரவு கொடுக்கறது.
இருக்காங்க. அது அப்படிதான். அங்க வந்து அவங்க ஆளுங்கட்சியா, மம்தா வந்து ஆளுங்கட்சியா, அதனால நாங்க எதிர்த்து நிற்போங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்கிறாங்க.
மம்தா கோவப்பட மாட்டாங்களா?
இன்னொன்னு உத்தரகாண்ட், இங்க வந்து பாகேஸ்வர் அப்படிங்கிற தொகுதியில இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இங்க பிஜேபி வந்து லீடிங்ல இருக்காங்க. ஆனா 3000 வாக்குகள் தான் காங்கிரஸ் டஃப் ஃபைட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நிலைமை.
ம். நிலைமை தாங்கிறது புரியுது. பட் இந்தியாவோட நிலைமையும் நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது.
ஆமா ஆமா, இதுக்கப்புறம்
அவங்க மனசளவுல ஒன்றிணைலங்கிறது தெரியுது. ஏன்னா பிஜேபி வீட்டுக்கு அனுப்பணுங்கிறது ஓகே தான். பட் சட்டமன்றத்துல அந்த மாநிலத்துல நாங்க தான் ஆட்சியை பிடிக்கணுங்கிறத மும்முனைப்போட தான் எல்லா கட்சியுமே இருக்காங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது.
தெரியுது. சரி, என்ன பிளான் பண்ண போறாங்க நாடாளுமன்ற தேர்தலுக்குன்னு பார்க்கணும்.
ம்.
கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எப்படி கேரளால பிரிச்சுக்க போறாங்கிறதே, சீட் பிரிச்சுப்பாங்களா இல்லை எதிர் எதிர அங்கேயும் போட்டிடுவாங்களா, என்ன பண்ண போறாங்கிறதே ஒரு மர்மமா தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா அங்க வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க கேரளால.
அந்த ஐஐடி சேர்ந்த பேராசிரியர் சர்ச்சையா பேசியிருக்காரு.
ஆமா, ஹிமாச்சல்ல உள்ள அந்த மண்டிங்கிற இடத்துல உள்ள ஐஐடியோட இயக்குனர் லக்ஷ்மிதர், இவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அடிக்கடி ஹிமாச்சல்ல அந்த மேக வெடிப்பு, நிலச்சரிவுன்னு வந்துகிட்டே இருக்கு, இயற்கை பேரிடர்கள். இதுக்கு காரணம் வந்து நம்ம இறைச்சி சாப்பிட்றதான். ஒரு நல்ல மனிதனா இருக்கணும்னா இறைச்சி சாப்பிட்றத விடுங்க, அப்ப இதெல்லாம் வராது, விலங்குகளை கொல்றதுனாலதான் இதெல்லாம் வருதுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம். ம்.
இதுக்கு முன்னாடியும் இவர் சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. நான் வந்து சில புனித மந்திரங்கள்லாம் சொல்லி என் நண்பர் குடும்பத்தை சுத்தி இருந்த ஆவிகள்லாம் ஓட்டியிருக்கேன் அப்படின்லாம் சொன்னாரா. ஸோ இதெல்லாம் அறிவியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால காங்கிரஸ்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து அறிவியலுக்கு அப்பாற்பட்டு பேசிட்டு இருக்காரு, ஆனா ஐஐடியோட இயக்குனரா இருக்காரு, இங்க இருந்து வரக்கூடிய மாணவர்களோட நிலைமை எப்படி இருக்கும், அறிவியலை சொல்லி தருவாங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி அப்படின்னு வந்து அவங்க வந்து இப்ப வந்திருக்கிறாங்க.
ஆவிகளை சொல்லி தருவாங்களா?
அவர் மாணவர்களை சபதம்லாம் எடுத்துக்க சொல்லியிருக்காராம், இறைச்சி சாப்பிட மாட்டோம்னு.
ம்.
ஸோ இந்த காணொலியுமே இப்ப சர்ச்சையா தான் போயிட்டு இருக்கு.
சாப்பாடு அவங்கவுங்க உரிமை, இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு யாரும் வந்து சொல்லக்கூடாது. சரி, இந்தியாவில மட்டுமா இயற்கை சீற்றம் நடக்குது? ஜப்பான் நடக்குது, சைனால நடக்குது, அமெரிக்கால நடக்குது.
அங்கேயும் சாப்பிட்றாங்கல்ல அப்படிம்பாரு அவர். இல்லையா இல்லாம சொல்ல போறாரா என்ன?
இந்தோனேஷியா தலைநகரில் ஆசியான் 43வது உச்சி மாநாடு, ஆசியான் இந்தியா உச்சி மாநாடு ரெண்டு மாநாட்டையும் பிரதமர் மோடி கலந்துகிட்டு பேசியிருக்காரு. முக்கியமா சைனாவுக்கு இன்டைரக்டா ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் அந்த மீட்டிங்ல வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா இந்தியோ பசிபிக் அந்த கடல் பகுதிகளில் சீனாவுடைய ஆதிக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதுக்கு வந்து ஜப்பான், மலேசியா, தைவான், இந்தியாவுடைய நாடுகள் கடுமை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை பத்தி பேசின மோடி வந்து சர்வதேச கடல் சட்டத்திட்டங்களை எல்லாரும் மதிச்சு நடக்கணும், அதை வந்து தாண்டக்கூடாது அப்படின்னு சொன்னவர் அந்த பகுதியில சுதந்திரமான ஒரு போக்குவரத்து நடைபெறதுக்கு எல்லாரும் வந்து உறுதி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த மாநாட்டுக்கும் சீனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங் வரவே கிடையாது. பிரதமர் லீயை தான் அனுப்பிச்சு விட்டுருக்காருங்க. ஏன் எங்கேயும் போக மாட்டேங்கிறாரு அவரு?
ம்ஹும். அவரு மோடியை சந்திக்க வேணாம்னு நினைக்கிறாரோ? இங்கேயும் வரல G20க்கும். ஆனா அந்த பிரிக்ஸுக்கு வந்திருந்தாரு.
ஆனா பிரிக்ஸ் மாநாட்டுக்கு வந்திருந்தாரு,
அதுக்கப்புறம் அந்த மேப்பு பிரச்சனைக்கு அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. இல்ல இந்த பிரிக்ஸ்ல 2 பேரும் சந்திச்சதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஜி வராரு,
ஜியை பார்த்து பயப்படுறாருன்னு நினைக்கிறேன். ஜி வந்து பேரு சீனான்னு தான் சொல்ல மாட்டாரு, இருந்தாலும் பயம் காட்டியிருக்காரு. ஓகே, இன்னொரு அப்படின்ட்டு இருக்காரு.
அந்த பயம் இருக்கட்டும்.
அதே மாதிரி நிறைய ஒரு 12 அம்ச திட்டத்தையும் வந்து மோடி வந்து அங்க அறிவிச்சிருக்காரு.
ம்
அந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அந்த ஒற்றுமையை வந்து நம்ம இன்னும் மேம்படுத்தணும்னா இந்த 12 திட்டங்களை வந்து நம்ம நிறைவேற்றணுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பயங்கரவாதத்தை வந்து ஒழிக்கணும், எந்த வடிவத்திலையும் அதை அலோவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. இன்னொன்று பொருளாதார மேம்பாடு, அதே மாதிரி பேரிடர் டைம்ல ஒத்துழைப்பு தருவோம் நமக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
இதே மாதிரி மருத்துவ உதவிகள், அந்த மாதிரி நிறைய ஒரு 12 அம்ச திட்டம் வந்து சொல்லியிருக்காரு. கடல்சார் பாதுகாப்பு எல்லாத்துலேயும் நமக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இங்கே கிளம்பி வந்திருக்காரு.
ம்
இங்கே வந்து ஜோ பைடன் வராரு. ஸோ அவருக்கு விருந்தெல்லாம் கொடுக்க போறாரு.
ம்
G20 மாநாடு வந்து சிறப்பாக நாளைக்கும் நாளானைக்கும் இங்கே இந்தியாவில் நடக்க போகுது.
ஆமா, ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல இந்நேரம் வந்து இறங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஜோ பைடன் புதுடெல்லியில.
ம்.
நேற்று தான் வந்து கமலா ஹாரிஸ் அங்க பார்த்துட்டு வந்திருந்தாரு இந்தோனேஷியால.
ஓகே. ம்.
இன்னைக்கு வந்து பிரசிடென்ட் வந்து பாக்குறாரு.
ஓகே.
ஒரு சிறப்பான ஒரு விருந்துக்கு வந்து தயாராகிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இந்தியாவுடைய அந்த பாரம்பரியத்தை நினைவு கூர்ற வகையில எல்லாருக்கும் வந்து தட்டுகள் வந்து தங்க முலாம் பூசப்பட்ட தட்டுகள், அப்புறம் நம்ம தேசிய பறவை மயில்ல டிசைன் செய்யப்பட்ட அந்த கிண்ணங்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கான்.
ஆ.
அதே மாதிரி இந்தியாவுடைய எல்லா மாநிலங்களுடைய சிறப்பான உணவு வகைகளும் பரிமாற போறாங்களாம் சர்வதேச விருந்தினர்களுக்கு.
ம்.
மோடி வந்து இந்நேரம் புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து உற்சாகமா இருப்பாப்புல.
ஆமா, எத்தனை ட்ரெஸ் மாத்த போறாரோ தெரியலையே.
ஆமா.
சரி, அந்த தேசிய மலர், அதுதான் அதோட சிம்பலே, G20யோட சிம்பலே, பிஜேபியோட சிம்பலும் அதுதான். அது என்னது, தாமரை வந்து அதுதான் சொன்னாங்க.
அதுதான் தாமரை.
பட் அதுல எதுவும் பண்றாங்களா வித்தியாசமா, மயில் மாதிரி?
அதெல்லாம் பண்ணுவாங்க. லோட்டஸ்ல ஏதாவது சாப்பாடு இருக்கான்னு தெரியல. நாளை வந்து இந்த பிரகதி மைதானம், பாரத் மண்டபம் பாத்துக்கோ, பாரத் மண்டபத்துல தான் நடைபெற போகுது.
ம். பாரத் மண்டபத்துல பிரைம் மினிஸ்டர் ஆஃப் பாரத்ன்றாங்க இப்ப. அவர் கலந்துக்கிறாரு,
அங்க வந்து நடந்துக்கிற நாளைக்கு ஜி என்ன பண்ண போறாருன்னு தெரியல.
தெரியல. ஆமா,
நான் அதை பாக்குறதுக்கு உற்சாகமா காத்திருக்கேன்.
பார்ப்போம் நாளைக்கு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஒரு சோகமான செய்தியுமே இருக்கு. குணச்சித்திர நடிகர் இயக்குனர் மாரிமுத்து அவர்கள் வந்து இன்னைக்கு காலமாயிருக்காரு. மாரடைப்பு காரணமா டப்பிங் பேசிட்டு இருந்தாரு. பேசிட்டு இருந்த சமயத்திலே அவருக்கு ஒரு மாதிரி அனீசியா ஃபீல் ஆனோன்னா அவரே கார் எடுத்துட்டு போய் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டதெல்லாம் சொல்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மாரடைப்பு ஏற்பட்டு அவர் வந்து உயிரிழந்திருக்காரு. திரையுலகத்துல உள்ள எல்லாருமே அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவர் நிறைய உதவி இயக்குனரா இருந்திருக்காரு. முதல்ல டைரக்டர் வசந்த், அதுக்கப்புறம் மணிரத்னம், இந்த மாதிரி நிறைய எஸ்ஜே சூர்யா, சீமான்னு நிறைய பேரோட உதவி இயக்குனர்களா பணியாற்றியிருக்காரு. கண்ணும் கண்ணும் புலிவால்னு 2 படங்களை வந்து இவரே இயக்கியிருக்காரு. நிறைய படங்கள் இப்போ சமீபத்துல ஜெயிலர்ல நடிச்சிருக்காரு, பரியேறும் பெருமாள்ல நடிச்சிருக்காரு, நிறைய படங்களையும் நடிச்சிருக்காரு. இப்போ சமீபத்துல அவர் ரொம்ப வைரலானது அந்த எதிர்நீச்சல்ங்கிற ஒரு சீரியல்ல அவரோட அந்த கதாபாத்திரம். ஆனா இதை தாண்டி அவர் இன்டர்வியூஸ்லயுமே நிறைய அவரோட வீடியோக்கள் தனித்தனியா கட்டாயி வைரல் ஆயிட்டு இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு காலையில வந்து அவர் மாரடைப்பு காரணமா வந்து மறைஞ்சிருக்காரு.
ஆமா,
ஸோ அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திக்கலாம் நம்மளுமே.
நிச்சயமா ஒரு பகுத்தறிவாதியும் கூட வந்து ஏ இந்தாமா அப்படிங்கிற டைலாக் வந்து அண்மை காலமா நிறையா நம்ம கேட்டுட்டு இருப்போம். அந்த டைலாக் சொந்தக்காரே வந்து அவர் தான்.
ம்.
அந்த மாடுலேஷன் சொல்றப்ப பட்டி தொட்டிங்கும் ரீச் ஆச்சு. நானும் சரணனா வந்து அவுட் ஆஃப் the topic அந்த இதுல வந்து மாரிமுத்து சார் 2 பேரும் சேர்ந்து பேட்டி எடுத்துருந்தோம்.
ம், ம்.
அவ்வளோ ஜாலியா பேசிட்டு இருந்தா. நம்ம ரூடா தான் நான் பார்த்துட்டு இருப்போம் அவரை. பட் அவர் சிரிக்கிறப்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு டைம் வந்து பேட்டி முடிஞ்சோடனே சிரிங்க சார் சிரிங்க சார் நானே 2-3 டைம் சிரிக்க வச்சுலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
இனிமேல் வந்து அந்த சிரிப்பு முகத்தை பார்க்கவே முடியாதுங்கிறப்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ம்.
ஆழ்ந்த இரங்கலை நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். உலக வங்கி இப்ப கொடுத்த கடனை திருப்பி கேட்டா என்னடா பண்ணுவீங்க?
இந்தியாட்ட தானே கொடுத்த, நாங்க பாரத்னு சொல்லி எஸ்கேப் ஆகிருவோம்.
ஆஹா, 8 மாசத்தை ஒண்ணுமே பண்ணாம நாசமாக்கிட்டியடா அப்படின்னு நம்மளே நம்மளே கண்ணாடியில பார்த்து கேட்டுக்கிற மாதிரி ஒரு மீமு.
8 மாசம் ஆச்சு.
2 மணி நேரத்தில் சென்னை டு பெங்களூர் செல்லலாம் அதிவிரைவு சாலை ஜனவரி முதல் நிதின் கட்கரி.
2 மணி நேரத்துல பூந்தமல்லி தாண்டவே போன ஜென்ம புண்ணியம் வேணும். இதுல 2 மணி நேரத்துல பெங்களூரான்.
வீட்டுக்கு கிளம்பிட்டேன், இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவேன்.
டிராஃபிக் போயிருவ, என்னைய மீறி அரை மணி நேரத்துல போயிருவ.
ஆமா, இப்ப சென்னையில எல்லாம் இங்க ஆபீஸ்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு போறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுதுவா பைக்ல எல்லாம் வந்தா.
ஆமா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது மம்தாவுக்கு, ராகுல் காந்திக்கு, பினராயி விஜயனுக்கு.
ம்.
காரணம் என்னன்னா, பங்காளிகள் அனைவரும் ஒற்றுமையா தான் இருக்காங்க இந்தியா கூட்டணிங்கிறப்ப.
ம்.
ஆனா மாநிலம்னு வரப்ப அடிச்சுக்கிறாங்க. அங்க இருக்கிற மக்கள் என்ன பார்ப்பாங்க, என்னப்பா இவங்களுக்குள்ளேயே மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க இப்பதான், இப்ப இவங்களுக்கு வாக்கு போட்டு என்ன ஆக போகுதுன்னு முடிவு பண்ணாங்கன்னா என்ன ஆகும்?
இதுல நாடாளும்.
அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிரும்ல.
ம். ஆமா.
அதனால எங்க எதிரி நாங்க தான் அப்படிங்கிற விருதை கொடுத்துடலாம் 3 பேருக்கும் பிரிச்சு.
ஓகே, கொடுத்துடலாம்.
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.